Face Mask தான் இருக்காங்க. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா நிறைய மூத்த நிர்வாகிகளே வந்து கொஞ்சம் பின்வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. சசிகலாவோட பேச்சுவார்த்தை நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. சசிகலா வந்து மூத்த நிர்வாகிகள்கிட்ட பேசினதா வந்து சசிகலாவே ஒத்துக்கிட்டது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி ஆக்கியிருக்கு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஒரு சில நபர்கள் மேலே சந்தேகம் இருக்குது. அவங்களெல்லாம் கண்காணிக்க வந்து ஆட்கள் நியமிச்சிருந்தார். அந்த நபர்கள்லாம் கொஞ்சம் அதிருப்தி ஆயிட்டார். என்னப்பா நம்ம எடப்பாடி பழனிசாமி எப்படியோ வந்து பொதுச்சே ஆக்கணும், அதை நம்ப மாட்டார், நம்மளை கண்காணிக்க ஆளை போடுறான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிருப்தியில் இருந்தாங்க. குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா பின்னலில் சசிகலா வரக்கூடாது, கட்சியில் இணைஞ்சிடக்கூடாது, கட்சியை கைப்பற்றக்கூடாதுன்ற நினைக்கிறதுல நபர்களில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமியை கூட நம்ம சொல்லலாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கிட்டாலும் ஒரு நாலு பேர் ஒத்துக்க மாட்டாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா டி ஜெயக்குமார், கே பி முனுசாமி, முக்கியமாக சி வி சண்முகம். ஏன்னா இவங்க தான் சசிகலா விமர்சிக்கும் போது எடப்பாடி பழனிசாமியோட வாய்ஸாக, அதாவது எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் சொல்ல மாட்டார் வெளியா. ஆனால் அவங்க இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா இந்த மூணு பேர் பார்த்தீங்கன்னா அழுத்தம் திருத்தமாக வந்து ரொம்ப அட்டாக் பண்ணி பேசின, சசிகலாவை அட்டாக் பண்ணி பேசினதே இந்த மூணு பேர் தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர்.